இந்த அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோவிலின் அருள்நிறை காட்சிகளை யூடியூப் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள் தியானம் செய்து தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பிறவி பயனை அடைந்து பெருமை பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பிறவி பயன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே ஆன்மீகவாதிகள் தான் சொல்லுகிறார்கள், அல்லது ஆன்மீகத்தை அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனால் ஏனையவர்களுக்கு பிறந்த பின் வாழக்கூடியதை மட்டும்தான் சிந்தித்தார்களே தவிர பிறந்த காரணங்களை புரியாமல் தான் உலகம் நடந்து கொண்டு இருக்கும். ஏனென்றால் பிறவி உண்டா இல்லையா என்பது கூட ஒரு ஆராய்ச்சியான ஒரு கேள்விதான் என்பதை பல பேர்கள் கூறியதும் உண்டு. மனிதனுடைய குரோம்சங்கள், மரபு அணுக்கள் இவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் பிறவிக்கு காரணத்தில் ஆதியிலே ஒரு காரணம் இருந்திருக்கிறது என்பதை சயின்டிஃபிக்காகவே கூட நாம் புரிந்து கொள்வதற்கு முடியும். அவைகளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆத்மா என்பது எல்லாம் அறிந்தது. சரீரம் வளர வளரத்தான் எல்லாம் அறிந்து கொள்ளும். ஆனால் ஆன்மா அறிந்ததை சொல்ல முடியாத பருவம் குழந்தை பருவம். ஆன்மா அறிந்ததை தன் ஏக்கத்தை வெளியே சொல்ல முடியாத பருவம் குழந்தை பருவம். ஆனால் சொல்லத்தான் முடியாதை தவிர செயல்பட முடியும் என்பதை உணர்ந்தால் ஆன்மா செயல்படுகிறது என்பதை மனிதன் புரிந்து கொள்ள முடியும். ஒரு குழந்தை பிறந்து தொட்டிலில் இருக்கு. அந்த குழந்தைக்கு பசி உணர்வோட அழுகை உணர்வு வருது. அழுகை உணர்வு வருகிற பொழுது எதிர்பார்க்காமல் பார்த்தால் ஒன்று, அந்த குழந்தை தன்னுடைய கையை விரலை வாயில் வைத்திருக்கும். அப்படி இல்லை என்றால் ஆட்டும் பொழுது வயிற்றை தட்டும். இந்த அசைவுகளை நீங்கள் நிறைய குழந்தைகளை பார்த்திருப்பீர்கள். வாயில் அந்த குழந்தை விரலை வைத்ததுக்கு காரணம் பால் வேண்டும் என்பதற்காக. வயிற்றை தட்டியதுக்கு காரணம் வயிறு தான் கேக்கு என்பதற்காக உணர்த்தப்பட்ட உண்மை. இதுதான் விஷயம். அப்போ அந்த குழந்தையினுடைய வாயால் தான் சொல்ல முடியலையே தவிர ஆனால் செயலால் காட்ட முடிந்தது. இப்போ இந்த இடத்துக்கு வரணும். செயலால் காட்ட முடிந்ததுக்கு காரணமாக இருந்தது எது என்று கேட்டால் அதுதான் ஆத்மா.
செயலால் காட்ட முடியாததுக்கு காரணம் ஆத்மா. ஆத்மா உள்ளிருந்து உந்துகிறது, பசி, சாப்பிடு அப்படின்னு சொல்லி. ஒரு குழந்தை தவழ்ந்தவர்கள் ஒருவரை பார்த்தால் புன்னகைக்கும், இன்னொருத்தரை பார்த்தால் முகத்தை திருப்பிக் கொள்ளும். புன்னகைக்கும் பொழுது நடந்த செயல் என்ன, முகத்தை திருப்பும் பொழுது நடக்கும் செயல் என்ன என்பதை உணர்ந்து பார்த்தோம் என்றால் அங்கே ஆத்மாவினுடைய ஜீவகாந்த அலைகள் செயல்பட்டிருக்கிறது என்பது பொருளாகும். தன்னுடைய பிறவி எண்ணங்களுக்கு சரியான ஒருவனை கண்டால் அந்த குழந்தை புன்னகைக்கிறது. அது பிறந்த இந்த சரீரத்துக்கு தோன்றிய இயல்புக்கு மாறாக ஒரு குணமுடையவனை பார்த்தால் முகத்தை திருப்பிக் கொள்கிறது. இதற்கு காரணமும் ஆன்மாதான் காரணம் என்பது முக்கியத்துவமானது. ஒரு குழந்தைக்கு இருக்கிற மனோதத்துவம் ஒரு பெரிய மனிதனுக்கு இருக்காது. அது ஒரு பெரிய செயல். குழந்தையும் உளவியலும் அப்படி என்ற ஒரு தத்துவத்தை மனோதத்துவ இயல்களிலே நம்ம படித்து பார்த்தோம் என்றால், ஒரு குழந்தைக்கு இருக்கிற ஒரு பெரிய மனோதத்துவம் ஒரு பெரிய மனிதனுக்கு இருக்காது. ஏன்? உணர்வு அறிந்து பழக வேண்டும், மனம் அறிந்து பேச வேண்டும், அறிவறிந்து செயல்பட வேண்டும், சூழ்நிலை அறிந்து இடம் சூழ்நிலைகளை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரியக்கூடிய ஆற்றலுக்கு பெயர் பகுத்தறிவு. இதுதான். இது ஒரு பெரிய மனிதனுக்கு 21வது வயதுக்கு பிறகுதான் தன் நிலையை உணர்த்தக்கூடிய ஒரு சக்தியே உடலில் வந்து தோன்றுகிறது. தன் நிலையை உணரக்கூடிய ஒரு சக்தியே தான் அப்படிங்கிற ஒரு மனோதத்துவமான ஒரு ஆற்றலை, நாம் இப்படி இருந்து கொள்ள வேண்டும், என்ன செய்வது என்று ஒரு சிந்திக்கின்ற ஒரு பேராற்றலை தன் உடல் பெறுவதே 21வது வயதுக்கு பிறகுதான் பெறுகிறது. அப்பொழுதுதான் அந்த ஜீன் மரபணுக்களிலிருந்து விடுபட்டு சுயநிலைகளாகிய ஒரு சக்தியை அந்த மனித செயல் பெறுகிறது. நம்ம சட்டம் 21 வயசுக்கு மேலே கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி. ஏன்? அவன் தன்னிலையான சிந்தனைக்கு வந்திருப்பான். சுயமாக தன் வாழ்வை சிந்திக்கக்கூடிய அறிவு அவனுக்கு கிடைத்திருக்கிறது. 21வது வயசுல தான் அந்த சக்தி அவனுடைய உடலில் தோன்றுது. அப்பொழுதுதான் அவன் அறிவுக்கும் அவனுடைய பிட்யூரிட்டி என்னும் சுரபிக்கும் வலிமை தெரிகிறது என்பதை சயின்டிபிக் மூலமாக தெரிந்துதான் இந்தியன் பீனல் கோடில் 21வது வயசுக்கு மேலே கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சொல்லு. அதுக்கு முன்னால் கல்யாணம் முடிச்ச பூரா பாலியல் திருமணம் தான். அமைதியாக இருங்க. அதற்கு முன்னால் கல்யாணம் முடித்ததெல்லாம் பாலியல் திருமணம்.
பெண்ணுக்கு அந்த சக்தி 18வது வயசுக்கு மேலே தான் தோன்றுது. அதுவரை அவள் குழந்தை தான். அந்த குழந்தையா இருக்கும் பொழுது அறியாத காலத்தில் போய் ஒருத்தன்ட்ட மனைவியாகி இல்லற இன்பங்களை பெற்று தன் மனதையும் அறிவையும் பறி கொடுத்துட்டு கடைசியில் வந்து விளைஞ்சி வரக்கூடிய நேரம் 25வது வயசு 30வது வயசில் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு மூஞ்ச தூக்கிக்கிட்டு அலையக்கூடிய காலம் வருது. ஏன் வந்துச்சு? இதே மாதிரி 18 வயசுக்கு மேலே அவன் வந்து நல்ல வளர்ச்சி பெற்ற காலத்தில் அந்த திருமணத்தை முடித்து கொடுத்துருந்தோம்னா அவளுடைய சுய நினைவு, சுய அறிவு, என் புருஷன் சரிதானா, அவன் சரியில்லையா, இந்த குடும்பம் நமக்கு சரியாக இருக்குமா இருக்காதாங்கிறத அவள் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கடவுள் கொடுத்த பிறகு மனிதனாக அந்த வாய்ப்பை கொடுத்துருப்பான். ஆனால் அந்த நிலைகளை சமுதாயம் வந்து மறைமுகமாக மறுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து சட்டம் வந்து நமக்கு வந்து வழிகாட்டுது. நம்ம நினைப்போம், என் பிள்ளையை கட்டி கொடுக்க நீ என்ன கேட்கறதுன்னு. தப்பு. அந்த பிள்ளையை கட்டி கொடுத்து நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தானே அந்த சட்டத்தை உருவாக்கணும். அது உண்மையிலேயே சயின்டிஃபிக்கான வளர்ச்சியே அதுதானே. மருத்துவ ரீதியாகவும் அதான் வளர்ச்சி, விஞ்ஞான ரீதியாகவும் வளர்ச்சியே தான். இந்த விஞ்ஞானத்துக்கு முன்கூட்டியே நமக்கு வந்து இந்த வளர்ச்சிகள் எப்பொழுது பெறுகிறது என்பதை பருவநிலை என்ற ஒரு சூழ்நிலையில நம்முடைய ஞானியர்கள், முனிவர்கள், மகான்கள் எல்லாருமே மனிதனுக்கு இத்தனை வயதுக்கு பிறகு பிறந்து இவ்வளவு காலத்துக்கு பிறகுதான் இப்பேற்பட்ட அறிவும் பேராண்மை தன்மையும் ஏற்படுகிறது என்பதை தத்துவ பரிசோதனையில எழுதிட்டு போயிருக்காங்க மகாமுனிவர்கள். அப்படி பார்த்தா அந்த மகாமுனிவர்கள் எழுதிய காலங்கள் யுகங்களுக்கு முன்னால. இந்தியன் பீனல் கோடு IPC வந்தது சுமார் 2500 ஆண்டுகளுக்கு உள்ளத்தான். அப்படின்னா இந்த இந்தியன் பீனல் கோடு வர்றதுக்கு முன்னாலேயே இந்த மனித இயல் விதிமுறைகளை வந்து உருவாக்கியது மகான்கள் தான் உருவாக்கியிருக்கிறான். ஏன்? பிறவி ரகசியத்தை புரிஞ்சவன் அவன், பிறவியை உணர்ந்தவன். தாய் கோபத்தால் இருக்கும் பொழுது குழந்தை வந்து பக்கத்தில் வரும்போது அழுதுகிட்டு வருது. தாய் குழந்தையை மறந்து வேற செயலை செய்துகிட்டு இருக்கும் பொழுது பக்கத்தில் அது தன்னை மறந்து வேற வேலையை அதுவும் செய்துக்கிட்டு இருக்கும். அதே தாய் பிள்ளையினுடைய நினைவை பெறுகிற பொழுது சிரித்து கொண்டே மடியில போய் தவழும். புரியுதா? இது அந்த குழந்தையினுடைய மனம். அந்த குழந்தைக்கு தாயின் மனம் தெரிகிறது. அந்த மனதை உணரக்கூடிய தன்மை தெரியுது. அது எங்கிருந்து தெரிந்தது? அதால் வாய் பேச முடியாது, செயல்பட முடியாது. ஆனால் உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஆத்மா அந்த உணர்வுகளையும் புலன்களையும் இயக்குது. அந்த இயக்கத்தில் அந்த செயலாக்கம் நடக்கும். அப்படி என்றால் இந்த ஆன்மாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும் என்பதுதான் இங்கே கேள்வி. இந்த ஆத்மாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? வாழ்ந்து பழகியதா?
இந்த ஆத்மா இதற்கு முன்பு இந்த உலகத்தில் வாழ்ந்து பழகி இருக்குதா அல்லது பழகலையா? புதுமையாக தெரியும் என்றால் எந்த அனுபவத்தை வைத்து தெரிந்தது? இப்படிப்பட்ட பல்வேறு கேள்விகள் ஆன்மீகத்திலும் இருக்கு, பகுத்தறிவிலையும் இருக்கு. திருவாசகத்தில் பால் நினைந்தூட்டும் அன்னை ஒரு வாசகம் அவன் சொல்லுதார். பாலை வந்து நினைந்து வந்து குழந்தைக்கு தாய் கொடுக்கிறா. இந்த இடத்துல சிந்திக்க வேண்டியது, குழந்தை நினைத்து தாய் உணர்ந்து பால் கொடுக்கறதுக்கு வந்தாளா, இல்லை குழந்தை பால் குடிக்குமே என்று நினைத்து தாய் வந்து பால் கொடுத்தாளா அப்படிங்கிற ஒரு மனவியலை நம்ம புரியணும். ரெண்டு பேருக்குமே சோரமாக தூங்காதீங்க. ரெண்டு பேருக்குமே சமமான இயல்பு மனநிலை தோன்றி இருக்குன்னு அர்த்தம். தொட்டில் குழந்தை படுத்திருக்கும், எங்கேயோ நின்று தாய் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா. தன்னை அறியாமல் தன்னுடைய மார்புகள் உறுத்தும். அந்த உறுத்துன உடனே நம்ம பிள்ளை என்ன செய்தான்? பசியோடு இருப்பானோ? இல்லை, பசியோடு இருக்கான், இல்லை மாறு உறுத்துறதுக்குள்ள குழந்தைக்கு போய் பால் கொடுப்போமே அப்படி நினச்சி வாரான். உறுத்தியது இயல்பாக உறுத்தியதா இல்லையாங்கிறத இனிமே தான் கன்ஃபார்ம் பண்ணணும். உறுத்திய உடனே தொட்டில் வந்து பார்க்குறா, பிள்ளை வாயில விரலை வச்சுக்கிட்டு சப்பிக்கிட்டு அழுதுகிட்டு, அம்மா என் செல்லம் அப்படின்னு கூப்பிட்டோன்னே அதே விரலை எடுத்துட்டு வயிற்றுல அடிச்சு காட்டு. உடனே குழந்தைய எடுத்து அவள் பால் கொடுப்பா. இந்த குழந்தை நினைந்ததும் அவள் மார்பு உறுத்தியதும் தான் இந்த இடத்துல பால் நினைந்தூட்டு மண்ணை சாலவும் பரிந்து என்று திருவாசகத்தில் அருமையான ஒரு வார்த்தையை நம்ம ஞானியர்கள் கூறினார். அப்ப இந்த நினைவு உணர்த்தலுக்கு காரணம் உடல் தானா அல்லது ஆத்மாவான்னு பார்த்தா காரணம் வந்து ஆத்மா, காட்டியது உடல். காரணம் வந்து ஆத்மா, காட்டியது உடல். இந்த உடல் வந்து பரிபூரணமாக நம் அறிவால் பரிசுத்தப்படுத்தப்பட்டு நம் அறிவால் புலன் உணர்வுகளை ஐம்புலன்களிலும் வேறு எண்ணங்களை செலுத்தப்படாமல் புனிதமான நிலைகளோடு ஒருநிலைப்பட்ட மனதோடு இறை உணர்வோடு நம்ம இருந்தோம்னா இந்த உடலும் இந்த ஆத்மாவும் ஒன்றென கலந்தும். அப்போ உள்ளமும் சரியா இருக்கும், செயலும் சரியா இருக்கும். உள்ளத்தில் இருப்பதை உதட்டினில் சொல்பவன் அவனே மனிதன். பாடல் சினிமா பாட்டு தான். ஆனால் என்ன சொன்னா வார்த்தையை பாருங்க, உள்ளத்தில் இருக்கிறத தான் உதடு சொல்லணும். ஆனால் உள்ளத்தை மறைச்சிக்கிட்டு உதடு எப்போ பேசுதோ அப்போ காரியத்துக்கு பொய் சொல்லுதுன்னு அர்த்தம். அப்போ அவன் வந்து மனிதனாக பிறந்தாலும் வாழுதலில் வித்தியாசமாக நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். நாளொரு மேனி பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல. பாட்டு தான். ஆனால் விஷயத்துக்குள்ளே எவ்வளோ தத்துவங்கள் இருக்கு பார்த்தீங்களா?
இந்த மாதிரி இருக்குன்னா காரணம் என்ன? அப்போது புலன் உணர்வுகளை தெளிவுபடுத்தி, மனித நிலைகளை தெளிவுபடுத்தி சுத்தமாக்கிட்டோம்னு சொன்னால் உள்ளமும் உடலும் ஒன்றென கலந்தன அப்படின்னு நிலைக்கு வரும். உள்ளமும் உடலும் ஒன்றென கலந்து விட்டால் ஆன்மா மெய்யாகிவிட்டது என்பது பொருளாகும். ஆத்மாவை தெளிவாக வச்சுக்கணும். பாசம் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. திருவாசகம். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. இன்னும் சிவபெருமானுக்கு வந்து ஒரு ஜாதியின் பெயர். இது ஒன்றுதான் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். ஜாதி, மதம், குலம், பிறப்பு, கோத்திரம், ஆச்சாரம் அத்தனையும் தாண்டி போய் பரந்த நிலைகளிலே இருப்பவன் தானேயா பரமேஸ்வரன். அவனுக்கு போய் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே அப்படின்னு ஒரு இனத்தின் பெயரை வைத்து விட்டார்கள். அது வந்து சரி தவறு என்பது ஒரு கருத்து நமக்கு தேவையில்லாத ஒன்று. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. ஆனால் ஆரியன் என்ற வார்த்தைக்கு முன்னால் உள்ள விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. பாசத்தை அறு, பற்றை விலக்கு அப்படின்னு ஒரு ஞானிகள் சொல்லிட்டான். பாசத்தை அறுத்துட்டு யாருக்காக இந்த உலகத்தில் வாழணும்? பற்றுதலை அறுத்து விட்டு இந்த உலகத்தில் யாருக்காக தங்கி கிடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சராசரி மனிதன் சிந்திப்பான். ஆனால் ஆத்ம ஞானம் பெற்றவன் இந்த பாசம் இந்த பற்று எல்லாம் நம்முடைய தனிமை மிகுந்த பேரின்பத்துக்கு இடைஞ்சல் என்பதை அவன் புரியுதான். இப்படி ஒரு குடும்பத்தில் ஒருவன் வந்து கணவன் வந்து குடும்பத்தை மெய்யாக காற்று, குடும்பத்தை நல்லா வாழ வைத்து மனைவி மக்கள் எல்லாத்தையும் பாசம் அன்பு பாசங்களோடு இருந்து வருகிற அப்படி ஆத்மீக ஞானத்துக்குள்ள வருகிற பொழுது பாசத்தை ஆய்வு செய்யக்கூடிய நிலைகளுக்குள்ளே வந்து சேரும். பாசத்தை ஆய்வு செய்ய அப்படின்னு பார்க்கான்.
உண்மையா?
மனைவி நம்ம ட்ரெஸ்ஸை துவைச்சி போடுறா, போனை ஆஃப் பண்ணுங்கப்பா, ட்ரெஸ்ஸை துவைச்சி போடுறா, சமையல் பண்ணுதா, சாப்பாடு பண்ணி கொடுக்குறா, இது எல்லாம் அவளுடைய கடமையா, உண்மையான அன்பா, பாசமா அப்படின்னு பார்த்தா இது ஒரு கடமை. சரி, அதே சமயத்தில் கோவப்படுகிற அன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸு துவைக்கப்பட்டதா, இந்த சாப்பாடு தெளிவாக பரிமாறப்பட்டதா, அதில் கொஞ்சம் திரிவு ஏற்பட்டுச்ச, அப்போ அங்கே இருந்த அன்பும் பாசமும் உண்மையா? இப்படி ஒவ்வொரு விஷயமா ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்க பார்க்க பாசத்தில் வந்து அவனுக்கு நம்பிக்கை குறையுது. பாசத்தில் நம்பிக்கை குறையுது. பிள்ளைகள், எங்கள் அப்பா இருக்கிற ஸ்தானத்தில் நான் இருக்கணும், எங்கள் அப்பா இருக்கிற இடத்துல நான் இருக்கணும், எங்கள் அப்பாவுடைய செல்வம் எனக்கு கிடைக்கணும், எங்கள் அப்பாவுடைய பெருமைக்குரிய நாங்கெல்லாம் எங்கள் அப்பாவுடைய பிள்ளைங்கிறதுக்கு இலக்கணமாக இறைவன் எங்களை வாழ வைக்கணும் அப்படின்னு பிள்ளைகள் ஒரு பக்கம் பாசத்தில் தவிக்கும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் பாசம் பாசம்னு வரும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தில் யோசிக்கணும். அப்போ இந்த பாசமெல்லாம் உண்மையானது தான், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஞானியை போய் அணுகணும். ஐயா, எனக்கு வந்து இந்த பாசம் அன்பு இப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை, இதை நான் கண்டறியணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு வயோதிகம் மிகுந்த ஒரு ஞானியை போய் பார்க்கும் பொழுது, மகனே, நீ கண்டறியணும்னு நினைச்சா உண்மையை தெரிஞ்சுட்டா நீ வீட்டை விட்டு வெளியேறிடுவியப்பா, அதுக்கு நீ தயாராக இருக்கியா அப்படின்னு அவர் கேட்டார். ஐயா, நான் வீட்டை விட்டு வெளியேறுதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் இறைவன் திருவடிகளை சேர்வதற்காக மோட்ச வீடு என்னும் ஒரு தன்மையை பெறுவதற்கு எனக்கு இடைஞ்சல்லாமல் இருக்கணும், அதுக்கு மட்டும்தான் எனக்கு வழி வேணும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ உடனே சொன்னா, நான் சொல்லக்கூடிய விதிமுறைகளை கொஞ்சம் கடைப்பிடி, அது உனக்கு சரியாக நடக்கும். என்ன செய்யணும்னு கேட்டான். நான் ஒரு பொருள் தாரேன், அந்த பொருளை நான் ஒரு பொருள் தாரப்பா, அதை நீ போய் சாப்பிடு. அந்த பொருள் சாப்பிட்ட உடனே உன்னுடைய உடல் வந்து பூத உடல் மாதிரி பெருசாக ஆயிரும், யார்கிட்டையும் சொல்லாத, ஆனால் உன்னைய நான் காப்பாத்திருவேன், உன்னைய நான் காப்பாத்திருவேன், ஆனால் உனக்கு மூச்சு பேச்சு இல்லாத மாதிரி நீ படுத்துரு அப்படின்னு சொல்லிட்டார். ஞானி சொன்னதை கேட்டு சில பொருள்களை வாங்கி சாப்பிட்டோன்னே உடம்பு யானை போல பெரிய உடம்பாயிடும். வீட்டை விட்டு வெளியே வர முடியலை. அதனால் படுக்கையில் படுத்து மூச்சு இல்லாமல் பேச்சு இல்லாமல் படுத்துட்டார். படுத்தவொடனே ஐயா போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு, இறந்து போயிட்டாரு இறந்து போயிட்டாருன்னு செய்தி பரவியாச்சு. பரவணுன்னு 4 பேர் வந்தாங்க. சரீரத்தை தூக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, அவ்வளோ பெருசாக இருக்குது, வாசலுக்குள்ளே நுழையாத அப்படின்னு சொல்லி 2 பேரும் பார்த்தாங்க. அந்த வீட்டு வாசல் நிலையை நல்லா ரெண்டாக வெட்டி அகலப்படுத்துங்க, வெளியே தூக்கிட்டு போவோம் அப்படின்னு சொன்னான். பொண்டாட்டி அங்கேருந்து வந்து, அடப்பாவியா, அவர் தான் போயிட்டார், இந்த வீட்டில் நான் வேற யாருப்பா குடியிருக்க முடியும், நிலையை வெட்டிடாதங்கப்பா, வீட்டை தொட விட மாட்டேப்பான்னா. அது வரை பாசம் யார் மேலே இருந்துச்சு? யார் மேலே இருந்துச்சு? என் ராசா, என் ஐயா, என் கோமானி அப்படி இருந்துச்சு. தூக்கிட்டு போவதுக்காக நிலையை வெட்டுன்னு சொன்னா படபடப்பு வந்துருச்சு. நான் எங்கே போய் இருப்பேன், வீட்டெல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவா சொன்னான். உடனே சரி அப்படின்னா மருத்துவரை கூப்பிட்டு வரணும், அதுக்கு காசு பணம் வேணும், நகை நட்டு இருந்தால் கொடுங்கன்னா. முந்தா நாள் வர நெக்லஸை போட்டுருந்தோம், இன்னைக்கு பார்த்து நான் அந்த பதட்டத்தில் எங்கேயோ வச்சேன், தொலைஞ்சு போச்சுயான்ட்டான். அடாடாடாடா, என் பாசமே, என் பற்றறுத்த மூலிகையே அப்படின்னு அது கொஞ்சம் விளக்காத்துக்கு வந்துருச்சு.
உடனே பையங்களை பார்த்தாங்க, பிள்ளைகளை பார்த்தாங்க, என்னப்பா செய்வோம், இப்படி ஒரு நிலைமை இருக்கப்பா, என்னப்பா செய்வோம், என்ன செய்யணும் எங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள் அறியாதவங்க, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அந்தான ஒரு இடத்த அந்த பெரியவர் வைத்தியர் எனக்கு வந்தார். சரீரத்தை கூறு போட்டு பாட்டு பாட்டாக வெளியே கொண்டு போயிடுவோமே அப்படின்னு வைத்தியர் ஒரு வார்த்தையை சொன்னார். வைத்தியர் யாரு? அந்த முதல்ல ஒரு ஞானியை போய் பார்த்தானே அவன் வந்து சொன்னான். அப்போ உடனே அதை வேணா கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிருங்களேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் கண்ணீர் வந்துச்சு. உடனே சரி செஞ்சுட்டா கொஞ்சம் சீக்கிரமாக அடக்கமாயிரும், மனவேதனையாக இருக்குது, வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்த உடனே, எப்பா அதனால ஒரு கூட்டுவாப்பா, அதை செய்ப்பா, இதை செய்ப்பா, அப்படி செய்ப்பா, இப்படி செய்ப்பா அப்படின்னு சொல்லி சும்மா வேகமாக வேலை நடக்கும் பொழுது மூச்சு இல்லாமல் படுத்துறதும் லேசாக முழிச்சு பார்த்தான். பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்கான்ல, முழிச்சு பார்த்தான். அப்போ அருமையாக ஒரு பாட்டு சத்தம் கேட்டு, எத்தனை ஆசைகள், எத்தனை பாசங்கள், எத்தனை சந்தோஷங்கள் இருந்தும் மொத்தமும் பொய் வேஷங்கள், அத்தனை வேஷமும் உன்னருள் கனலால் கலைந்திடும் நிலைதானப்பா முருகா, கரை வரும் கலம் நானப்பா, நிம்மதி தந்திட வந்திடு வேலவா, என் மனம் வாடுதப்பா முருகா, வாடிடும் போதிலே ஓம் என்னும் மந்திரம் ஆறுதல் கூறுதப்பா. வந்தவன் செல்லுல பாடுச்சு, படார்னு எதிர்ச்சான். பாசத்துக்குரிய என் செல்வங்களே, உங்கள் அனைவரையும் உணர்ந்தேன், உங்கள் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டேன். 24 மணி நேரம் தான் என் உடம்பு இவ்வளோ தண்டி இருக்கும். ஞானி சொன்னார், மருந்து வேகம் குறைஞ்சி போச்சு, இன்னும் 1 மணி நேரம் கழிச்சா நான் சாதாரண ஆளாயிருவேன். வீடு வாசல் செல்வங்களோடு நீங்கள் ஆனந்தமாக இருங்க. எம்பெருமான் பட்டினத்தார மாதிரி நான் ஆனந்தமாக ஆண்டவரை நோக்கி போறேன்டா ராசான்னா. அப்போ மனசு, இந்த மனசுக்கு எத்தனை கட்டளை தேவைப்படுகிறது, இந்த மனசுக்கு எத்தனை புத்திமதி தேவைப்படுகிறது, இந்த மனசுக்கு எத்தனை அனுபவம் தேவைப்படுகிறது, இந்த மனசுக்கு எவ்வளவு பெரிய சிந்தனை தேவைப்படுகிறது. நம்ம கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். இன்னைக்கு சமைச்சோம், சாப்பிட்டோம், துவைச்ச சட்டையை போட்டோம், ஊரை சுத்தினோம், நல்லா உறங்குனோம். நாளைக்கு கடன் அடைக்கிறதுக்கு என்ன, நாளைய கடமை என்ன, யாரை நம்பி வாழ வேண்டும், யாருக்காக வாழ வேண்டும் என்ற செய்திகளே இல்லாம கண்மூடித்தனமா இந்த உலக வாழ்க்கையை நம்ம கழிச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா.
இவைகளெல்லாம் கடந்து நம்மளை கரை சேர்க்கின்ற ஒரு கருவி இருக்கிறது என்றால் அது ஞானம் என்னும் படகு. அதுக்கு ஒரு பெரிய மகா சக்தி இருக்கிறது என்றால் அது கடவுள் என்னும் ஒரு பேராற்றல். எல்லாருக்கும் அதுக்கு தேவை தூய மனம், ஆழ்ந்த சிந்தனை, மாசற்ற நெஞ்சம். மாசிலாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து உண்மையை உணர்ந்து உலகத்தை அனுபவிப்போம். வாழ்க என்று வாழ்த்துவோம். விடைபெறுவோம்.